இங்கே இந்த தர்மசாலையை பொறுத்த அளவுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து அவங்களே வருவாங்க. பா பக்கத்தாப்புல உள்ள அவ்வளோ பேரும் பாத்திரம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் கஞ்சி ஊற்றி கொடுப்போம். அது அவங்களுக்கும் இங்கே கஞ்சி கொடுக்கப்படும். ஸோ அது முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து இந்த தர்மசாலையில் வச்சு தான் அங்கே ஆஸ்பத்திரிக்கு தேவையான ஒரு இரநூறு பொட்டலம் கட்டி இங்கேருந்து அந்த வண்டியில் நம்ம கொடுத்து அனுப்புறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த மதியம் ஒரு மணிக்கு இங்கே சைடில் இருக்கக்கூடிய அந்த வேலை வந்து நிற்பாங்க லைனில். கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து டிசிப்ளின் அவங்களே மெயின்டைன் பண்ணுறாங்க. முந்தையெல்லாம் டோக்கன் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அவங்களே வந்து கரெக்டாக நின்று உள்ளார வந்து ஒரு இதுக்கு வந்து முப்பத்தி ஆறு சேர்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பந்தி ஆறு பந்தி மதியம் நடக்கும்.